உங்கள் பேர் என்னம்மா?
மதினா பேபி.
எங்கே லைட் எரியலம்மா?
கீழவாசலில்.
எத்தனை நாள் லைட் எரியலம்மா?
4 நாளாக.
எந்த இடத்துலம்மா?
கீழவாசலில்.
இதனால் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க மக்கள்லாம்?
நிறையா பேர் பாதிக்கிறாங்க.
ஆ.
வணக்கம். உண்மையை உரக்க சொல்வோம். ஃப்ரீடம் நியூஸுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தஞ்சை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி கீழவாசல், அதாவது தஞ்சை பகுதிக்கு இதயம் போன்ற பகுதி. கீழவாசல் பகுதியில்தான் சரபோஜி சந்தை அமைந்துள்ளது. மேலும் இந்த பகுதியில் காய்கறி மார்க்கெட்டுகள் மற்றும் தெருவோர வியாபாரிகள் என பலர் கூடும் இடமாக விளங்குகிறது. இது 14வது வார்டுக்கு உட்பட்ட பகுதி என்றும் கூறப்படுகிறது. இந்த பகுதியில் ஒரு தொடர் பிரச்சனையாக இருந்து வருவதாக அப்பகுதி இஸ்லாமிய பெண்கள் தங்கள் குமுறல்களையும் வேதனைகளையும் தெரிவித்துள்ளனர். அதாவது என்ன பிரச்சனை என்றால், இந்த கீழவாசல் பகுதியில் சுமார் ஒரு 10 தெருவிளக்குகள் இருக்கிறென்றால் ஒவ்வொரு நாளும் ஏதாவது 2 அல்லது 3 தெருவிளக்குகள் எரிவதில்லை. இது குறித்து தஞ்சை மாநகராட்சி மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் தமிழக முதல்வர் கூட மனு அனுப்பி உள்ளோம். ஆனால் இந்த 14வது வார்டில் தொடர்ந்து தெருவிளக்குகள் பிரச்சனைகள் இருந்து வருகின்றன என்று பொதுமக்களும் இஸ்லாமிய பெண்களும் குற்றம் சாட்டுகின்றனர். ஏன் தஞ்சை உட்பட்ட 14வது வார்டு மட்டும் அடிப்படை வசதியான தெருவிளக்குகள் பிரச்சனை ஏற்படுகிறது என்று புரியாத புதிராக இருப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டது போல, ஏதாவது 15 நாளுக்கு ஒரு முறை என்று தான் அமாவாசை என்று நினைத்திருந்தோம். ஆனால் தஞ்சை கீழவாசல் பகுதி தொடர்ந்து ஒரு பகுதி அமாவாசையாக இருந்து வருவதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். எனவே தயவு கூர்ந்து தமிழக அரசும் மாநகராட்சியும் அனைத்து தெருவிளக்குகளையும் எறிவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர்.
என் பேர் மாரியப்பன்.
எங்கே லைட் எரியலண்ணா?
கீழவாசல் 4 ரோட்லேருந்து ஆட்டுக்குளம் போகிற தெருவில் 4 நாளாக லைட் எரியலை.
எத்தனை நாள் எரியலண்ணா? என்னென்ன பிரச்சனை ஏற்படுதுண்ணா?
இதில் வந்து ரோடு வேறு குண்டு குழியுமாக இருக்குது. இதில் போக்குவரத்து டூ வீலரில் போகிறவங்களும் கீழே விழுந்துடுறாங்க இருட்டில் தெரியாமல். மக்கள் ஜனங்க நடந்து பொண்டு பிள்ளைங்க போகும்போதும் எல்லாம் இப்போ இங்கே குடிச்சு கிடிச்சிட்டு வர்றதுனால பெரிய பயந்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்குது. இதனால் இதை உடனடியாக அந்த லைட்டு போட்டு தர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள்.
இங்கே கடையெல்லாம் இருக்காண்ணா?
கடைகள்லாம் நிறையா கடைங்க இருக்குது.
மக்கள்லாம் சாப்பிட்றாங்களா இங்கே வந்து? பாவம்.
மக்கள்லாம் சாப்பிட்றாங்க.
எவ்வளோ சிரமப்படுறாங்க?
என்ன
இப்போ எவ்வளோ ரொம்ப சிரமமாக இருக்குது.
அவங்க போக்குவரத்து எல்லாமே சிரமம் தான் இருக்குது. இப்போ எது வாங்கிட்டு போகக்குள்ள பயமாக தான் இருக்குது.